உக்ரைன் யுத்தத்தில் அமெரிக்காவோட நடவடிக்கை, அதாவது டொமஹாக் மிசைலை தரப்போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான எதிர்வினை அப்படிங்கிறது ரஷ்யா கொடுக்கும். ஆனால் அமெரிக்கா மிசைலை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால், மிசைலை கொடுத்தா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத அமெரிக்கா உணர்ற மாதிரி ரஷ்யா பண்ணிருச்சு. அதுதான் நம்ம இங்கே விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல அமெரிக்கா என்ன ஆயுதத்தை கொடுத்தாலும் சரி, உக்ரைனால் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் ஜெயிக்க முடியாது. காரணம், இதுக்கு முன்னாடி கொடுத்து அமெரிக்காவோட ஆயுதம் ஒன்று மைலேஜ் எடுத்துச்சுன்னா அது போரோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி டேங்க் மிசைல் மட்டும்தான். அதை தாண்டி ஒரு ஆயுதமும் மைலேஜ் எடுத்த பாடில்லை. அந்த ஆன்டி டேங்க் மிசைலும் இப்போ காணாம போயிடுச்சு. இது எதை குறிக்குது அப்படின்னா, யுத்த காலத்தில் என்னன்னாலும் சரி கவுண்டர் பொசிஷன் ரொம்ப வேகமாக எடுக்கக்கூடிய நாடு ரஷ்யா. அதாவது இந்த ஆயுதத்தை வீழ்த்தவே முடியாது, இருந்தாலும் என்னத்தையோ ஒன்று ஏற்பாடு பண்ணி வீழ்த்திடுறாங்க. இப்படி அமெரிக்கா ஒவ்வொரு ஆயுதத்தை கொண்டு போய் பலி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வேற எங்கேயும் அமெரிக்காவால் மைலேஜ் எடுக்க முடியாமல் போயிடும். ரஷ்யா இதை மட்டும் செய்ய போகிறது கிடையாது, இதை சார்ந்து தானே மற்ற டெக்னாலஜிகள் இருக்கும், அதையும் பிரேக் பண்ணுவாங்க. காலத்துக்கே வராத மிசைல்களை பிரேக் பண்ண இவன் தயாராகவே இருப்பான். இந்த பிரச்சனை அமெரிக்காவுக்கு இருக்குது. அதனால டொமஹாக் மிசைலை தரதுக்கு அமெரிக்காவுக்கு விருப்பம் இல்லை. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது பக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆபத்தான பக்கமாக அமெரிக்கா பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஈரானோட நியூக்ளியர் டீல் முடிஞ்சு போச்சு, புது டீல்களும் ஒன்றும் கைக்குள்ளே வரல. இப்போ ரஷ்யா அதுக்குள்ளே நுழையிறக்கு தயாராகிருச்சு. ஈரானுக்கு நியூக்ளியர் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விவகாரங்களை செஞ்சு கொடுக்க ரஷ்யா ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி தான். இது எதற்கு அப்படின்னா, நேரடியாக நீ மிசைலை கொடுத்து அச்சுறுத்தின அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நான் ஈரானுக்கு தேவையானதை செய்வேன் அப்படிங்கிறதான். இதை காட்டிலும் பியூட்டி என்ன அப்படின்னா, இந்த ஈரான் கோல் ரஷ்யா ஏற்கனவே போட்டுக்கிட்டு தான் இருக்குது. இப்படி போடும்போது பெரிய அளவில் நியூக்ளியரோட ஒப்பந்த காலங்கள்லாம் முடியுதே அப்படின்னு கேட்டா, முடிஞ்சால் முடியட்டும். ஏற்கனவே பாம்பர் ரக விமானங்களை வச்சு குண்டெல்லாம் வீசணும், அது தப்பிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. நான் இப்போ 25 டொமஹாக் மிசைலை லோட் பண்ணி வச்சுருக்கேன், ஈரானுக்கு அது தெரியாது, மிசைல் போச்சு ஈரான் செத்துச்சு அப்படிங்கிற மாதிரி தலைவர் ட்ரம்ப் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டார். இப்போ ஈரானுக்கு நான் பேக்கப் கொடுக்குறேன், அதே மிசைலை கொண்டு போய் நீ உக்ரைனுக்கும் கொடு, ஈரானை நோக்கியும் ஏவு, என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். ரஷ்யா களத்துக்குள்ளே வந்த படு மிசைல்களோட மைலேஜ் பாதியாக குறைஞ்சிரும். எது ஆக்ஷனில் இறங்குறதுக்கு முன்னாடியே ரிப்போர்ட்டு பாதியாக குறைஞ்சிரும். மீதியை வீழ்த்துறாங்க வீழ்த்தலைங்கிறத தாண்டி டெக்னாலஜியை உருவிட்டாங்கன்னாலே 100% தோல்விக்கு போயிடும் அமெரிக்கா. இந்த ரிஸ்கை ட்ரம்ப் எடுப்பாரா அப்படிங்கிறது தான். இப்படி வேகமாக நடக்குது, எல்லா நிகழ்வுகளும் டக்கு டக்குன்னு நடக்குது. காரணம், பிக் ஷாட் வெளியில் மோதிக்கிறாங்க.
நடுவில் உக்ரைன் மட்டும்தான் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கே ஒழிய மற்ற பிளேயர்கள் இல்லை, இஸ்ரேல் ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், அமெரிக்கா, ரஷ்யா ஆகட்டும், எல்லாருமே உஷாரான ஆட்கள் தான். வெயிட்டேஜை கூட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அதனால் இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் வர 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 ஸ்பீடாக டெவலப்மெண்ட் ஆகுது. ரஷ்யா இப்படி களத்துக்குள்ளே இறங்கினதுக்கப்புறம் அப்படியே ட்ரம்ப் you turn போடுறார். என்ன மாதிரியான ஒரு you turn அப்படின்னா, இன்னமும் உக்ரைனுக்கு தரதை பற்றி நாங்கள் யோசிக்கலைன்னு ஒரு யூ டர்னையும், அடுத்த கட்டம் அப்படிங்கிறது ஈரான் சும்மா கத்துவேன், அமெரிக்கா கூட ஒரு டீலுக்கு நாங்கள் விரும்பலை, போடல, போட போகிறது இல்லை அப்படின்னு. அதெல்லாம் சொன்னாலும் அவன் போடுவான், போடுவான்னு எனக்கு தெரியும். காரணம் அவனுக்கு என்ன தேவைங்கிறது எனக்கு தெரியும். உண்மையை சொல்லப்போனால் இந்த டீல்கள் போடுறதுல இந்த நூற்றாண்டோட கிங்கு ஹீரோ அம்புட்டும் நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏழு இப்போ நேற்று தானையா நீ பாட்டு டீலெல்லாம் கிடையாது, அடித்து உடைக்க போகிறேன் அப்படின்னு. அது நேற்று சொன்னேன், இன்னைக்கு ரஷ்யா உள்ளே இறங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டேன். அதுவும் நான் ரூட்டு போட்ட கொடுத்துலே பிளான் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக ஈரானே என் கூட டீல் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இதை சொன்னது மூலியமா இது உண்மை பொய்யுங்கிறத தாண்டி ஈரான் மனசில் ஒரு பொறி கிளம்பும். போ பேசினா மனுஷன் ஒத்துக்குவான் நாட்டுக்கு, பேசுகிற டீம் கொஞ்சம் நல்லா பேசுங்கப்பா, என்ன வருதுன்னு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவாங்க. என்னத்தையோ கொடுத்து இப்போதைக்கு சமாதானப்படுத்துவோம், அந்த மூடில் தான் நான் இருக்கேன், அதையே செஞ்சிருவோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிக்கிறார். அப்போ இதில் பிள்ளையார் சொல்லி போட்ட உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எங்கே அப்படின்னா, வழக்கம் போல் அவர் வேணா வெளிப்பார்வைக்கு காமெடியன்லேருந்து அதிபராகி, அதிபர்லேருந்து பெரிய மூன்றாம் உலக யுத்தத்தை ஆரம்பிக்க போகிற டிக்கெட்டோ இல்லை ஆரம்பிக்காமல் தடுத்த டிக்கெட்டோ, அவருக்கு என்ன தலையில் எழுதியிருக்கோ அது நடக்கும். அப்பேற்பட்ட உயர்வுக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஊர் உலகம் வேணா நம்பலாம். அந்த ஆள் என்றைக்குமே ஜோக்கர் தான். காமெடியனா இருந்து ஜோக்கரா மாறிட்டார். அரசியல் ஜோக்கர் யாரு அப்படின்னா சர்வதேச ரீதியில ஜெலன்ஸ்கி அப்படின்னு சொல்லி சர்வதேச அரசியல்ல குட்டி புள்ள கூட சொல்லும். அப்ப இந்த விவகாரத்துல என்ன நடக்கும்? அவருக்கு ஒண்ணு இவ்வளவு நாள் என்ன நடந்துச்சு, அவர் கேட்டதுதான் கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டா ஆஃப்ஷோர் அக்கௌண்ட் இல்லை கணக்கில் எடுத்துட்டு வரக்கூடாது. இல்லையேங்க அவரோட ஆஃப்ஷோர் அக்கௌண்ட் நிறைஞ்சிருச்சேன்னு கேட்கக்கூடாது, அது தனி டிபார்ட்மெண்ட்டு. அது நிறைஞ்சு தொலைஞ்சனால தான் இம்புட்டு அநியாயமும் உக்ரைனுக்குள்ள நடக்குது. மற்றபடி அமெரிக்க ஆயுதங்கள் அப்படிங்கிறது ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. வந்தாலும் அமெரிக்க ஆயுதங்கள் ஏற்கனவே என்ன மைலேஜ் எடுத்துச்சோ அதே தான் எடுக்கும். ஏற்கனவே என்ன எடுத்துச்சு? ஒன்றும் எடுக்கலை. ஆனால் அந்த ஒன்று எடுக்கலை அப்படிங்கிறத தாண்டி அந்த ஆயுதங்களோட இன்ஜினியரிங் சிஸ்டத்தை இழக்க வேண்டியதாக போச்சு. இந்த தடவை கொஞ்சம் விசித்திரமாக ஒரு அப்பர் ஹேண்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஈரான் கையில் நியூக்ளியர் வரும். ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்பர் ஹேண்டும் காணாமல் போயிடும்.
இதை இழக்க வேண்டியது. இப்போ அமெரிக்காவோட முடிவு என்னவா இருக்கும்? தோக்க போகிறோம் அப்படின்னா தள்ளி விட்டாலும் கிரவுண்டுக்குள்ளே இறங்க மாட்டான். யாரு? அண்ணன் அமெரிக்கா. அப்போ இந்த விவகாரத்தில் இறங்க மாட்டானா அப்படின்னு கேட்டால், அண்ணன் அமெரிக்கா இறங்க மாட்டான். இருந்தாலும் அதிபர் ட்ரம்ப் மேலே நமக்கு ஏகபோக நம்பிக்கை இருக்குது. இறங்குறேன் இறங்கலைங்கிறத சொல்லியோ இல்லை இறங்க போகிறேங்கிறத சொல்லியோ அவர் கொள்ள நாள் விளையாடுவார். யாராச்சும் கிட்ட போய் என்ன தலைவா இப்படி ஒரு விளையாட்டை விளையாடுறீங்கன்னு கேட்டால், லெவரேஜ் எடுக்கிறேன், அமைதியா இரு, பேசாமல் இருந்து பாரு அப்படின்னு சொல்லி என்னத்தையோ வெள்ளை மாளிகையில் பேசிக்கிட்டு இருப்பார். நம்மளை அதை விரிவாக கேட்போம் எப்போ அவர் பேசும்போது. இப்போதைக்கு இவர்களோட டொமஹாக் மிசைல் பெரிய அளவில் புட்டுக்குச்சு அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை.